இங்க ஒரு போலீஸ்காரர் தம் அடிக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு போகிறாரு. அப்போ ஒரு மின்னல் அந்த போலீஸ்காரரை தாக்கிடுது. உடனே அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணா அவர் சரியாகிடுறாரு. அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல இவருக்கு இப்படி நடந்தது தெரிஞ்சு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க எல்லாரும் இவர்கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற எனர்ஜி ட்ரிங்க குடிச்சதும் மத்தவங்க மனசுல நினைக்கிறத இவருக்கு கேட்க ஆரம்பிச்சிடுது. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க என்னதான் இவர்கிட்ட சிரிச்சு பேசினாலும் மனசுக்குள்ள இவரை பத்தி தப்பு தப்பா நினைக்கிறாங்க. இது கேட்டவர் காண்டாகி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்தது அவர் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ண போறத இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக அங்க போகிறாரு. ஆனா அந்த பொண்ணும் மாடியில இருந்து கீழே குதிச்சிடுறா. இவர் அங்க போய் பாக்குறப்ப அந்த பொண்ணு உயிரோட இருக்கா. யாரோ இந்த பொண்ணு மாடியில இருந்து குதிக்க போறதா தகவல் வந்ததா சொல்றாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்திருக்கான். அவன்கிட்ட போய் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது இவர மாதிரியே அவனுக்கும் மின்னல் தாக்கியிருக்கு. அதோட அவனால எதிர்காலத்தை பார்க்க முடியும்னு. அந்த பொண்ணு குதிக்க போறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட அவன் தான் போலீஸ்க்கு கால் பண்ணியிருப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஒட்டி கேட்டுட்டு இருந்த ஒருத்தவன் மின்னல் அடிச்சா சக்தி கிடைக்கும்ட்டு நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப மின்னல் அவனை தாக்குறதுக்காக ஒரு கம்பத்து மேல ஏறுறான். இத பார்த்த போலீஸ்காரங்க அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.